வணக்கம் மக்களே, இன்று பார்த்தீங்க அப்படின்னா கடலூர் மாவட்டத்தில் ஒரு துயர சம்பவம் நடந்திருக்குது. அதுவும் செம்மங்குப்பம் அருகே ரயில்வே கேட்டு ஒன்று வந்து ஸ்கூல் வேன் வந்து கடக்க முயன்றிருக்கு. அப்போ வந்து மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. யாருமே எதிர்பார்க்காத முடியாத ஒரு கேர்லெஸ்னஸ்னால வந்து ஏற்பட்ட சம்பவம் தான் இது. ஸோ அதை குறித்து தான் தளபதி விஜய் அவர்கள் வந்து வேதனை அளிக்கிறது அப்படிங்கிற மாதிரி போட்டு போஸ்ட் போட்டிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்க அப்படின்னா, பள்ளி வேன் மீது ரயில் மோதி ஏற்பட்ட விபத்தில் 3 மாணவர்கள் பரிதாபமாக உயிரிழந்தனர். அதிர்ச்சியும் மிகுந்த மனவேதனையும் அளிக்கிறது. அவங்களோட குடும்பத்துக்கு வந்து ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த விபத்தில் படுகாயம் அடைந்த மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கும் பூரண நலமுடன் வரணும் அப்படிங்கிற மாதிரி ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ விபத்து நடைபெற்ற பகுதியில் சுரங்கப்பாதை அமைக்க முடிவெடுத்தும் அதற்காக ஒரு வருடமாக மாவட்ட ஆட்சியர் ஒப்புதல் அளிக்கவில்லை என செய்திகள் வந்து வெளியாகி உள்ளன. ஸோ எனவே வந்து விபத்து நடைபெற்ற இடத்தில் பொதுமக்கள் பாதுகாப்பாக பயணிக்கும் வகையில் தேவையான நடவடிக்கைகளை வந்து ஒன்றிய மற்றும் மாநில அரசுகள் உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்துகிறேன். இது முழுக்க முழுக்க கவனக்குறைவால் ஏற்பட்டது அப்படிங்கிற மாதிரி அங்கே உள்ள பகுதியில் உள்ள மக்கள்லாம் சொல்கிறாங்க. ஏன்னா கேட் கீப்பரும் வந்து கேட்டை வந்து க்ளோஸ் பண்ண கவனிக்கலை. அதே மாதிரி டிரைவரும் வந்து கவனிக்காமல் தான் உள்ளே வந்து ரயில்வே ட்ராக்குள்ளே வேனை வந்து விட்டுருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவங்களோட கவனக்குறைவால் வந்து இழந்தது 3 உயிர்கள். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா பள்ளி மாணவர்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. மிகவும் வருத்தத்துக்குரிய வேதனைக்குரிய சம்பவம் இது. இனிமேல் இந்த மாதிரி சம்பவம் நிகழா வண்ணம் வந்து உடனடியாக எங்கெல்லாம் கடலூர் மட்டும் இல்லை எந்தெந்த இடத்தெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து ரயில்வே ட்ராக் ஓப்பனாக இருக்கோ அங்கெல்லாம் பாலம் கட்டி முடிக்க வேண்டும்ங்கிறதான் மக்களோட கோரிக்கையாக வைக்கப்படுது.